போடுங்க. Hi friends, welcome to Bharani TV. நம்ம இப்போ நிற்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தலாக வாக்கு எண்ணிக்கை மையத்தில் இருக்கோம். வாக்கு எண்ணிக்கை மையத்தில் மீடியா சென்டர்ல இருந்து நம்ம இப்போ பேசுகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு திருநெல்வேலியில காங்கிரஸ் வேட்பாளர் முன்னிலையில் இருந்துகிட்டு இருக்காரு. அவர் முன்னிலையில் இருந்தாலும் அடுத்தடுத்து யார் இருக்காங்க, குறிப்பா இங்க இருக்கக்கூடிய பொட்டல் துரை யாதவ் அவர் எவ்வளவு வாக்கு வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் இப்போ. அதாவது இப்போ நம்ம கையில இருக்கக்கூடிய கடைசியான ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா 11வது சுற்று கான ரிசல்ட் நம்ம கையில இருக்குது. இந்த 11வது சுற்றுல முதல் இடத்துல இருக்கிறது காங்கிரஸ் வேட்பாளர் இருக்காரு. ரெண்டாவது இடத்துல நயினார் நாகேந்திரனும், மூன்றாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சத்யா அவர்களும், நான்காவது இடத்துல அதிமுக வேட்பாளர் ஜான்சிராணி அவர்களும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது அஞ்சாவது இடத்துல கிட்டத்தட்ட இந்த 11வது ரவுண்ட்ல பொட்டல் சுந்தர முனீஸ்வரன் அப்படிங்கிற பேர்ல, பொட்டல் துரையாதவ் அவரோட பேர் தான். அவர் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 8857 வாக்குகள், அதாவது 8857 வாக்குகள் 11வது சுற்றுல பெற்றிருக்காரு. பெற்று அவர் வந்து கிட்டத்தட்ட அஞ்சாவது இடத்துல அவர் வந்துகிட்டு இருக்காருன்னு சொல்லணும். மொத்தம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 25 வேட்பாளர்கள் போட்டியிட்டாங்க. இதுல இவர் இப்ப அஞ்சாவது இடத்துல இருக்காரு. 8857 வாக்குகள் பெற்றிருக்காரு. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வேட்பாளர் தான் வந்து முன்னிலையில் இருந்துகிட்டு இருக்காரு. இரண்டாவது இடத்துல பிஜேபி வேட்பாளர் நயினார் நாகேந்திரனும், மூன்றாவது இடத்துல நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சத்யா அவர்களும், நான்காவது இடத்துல வந்து ஜான்சிராணி அவர்களும் போட்டியிட்டு இருக்காங்க. ஐந்தாவது இடத்துல பொட்டல் துரை யாதவ் வந்து இருந்துட்டு இருக்காரு. இன்னும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 9 ரவுண்ட் இருக்கு. இறுதியில எவ்வளவு வாக்குகள் வாங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து பரணி டிவியோட இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனலை லைக் பண்ணுங்க.